கேட்டுக்கொண்டிருப்பது கோவில்பட்டி இசை எஃப்எம் நிகழ்ச்சிகள். தொடர்கிறது கதை நேரம், கேளுங்கள்.
வணக்கம் வணக்கம் குழந்தைங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க புங்குடியத்தை. இன்னைக்கு நான் என்ன கதையோட வந்திருக்கேன்னா, கருணையின் தினமே காதலர் தினம், கனவுக்குள் ஒரு கண்ணாமூச்சி அப்படின்ற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட கதை தான் இது. இந்த புத்தகத்தை எழுதுனது வேற யாரும் இல்ல, நம்ம சரிதா அத்தை தான். சரிதா அத்தை எழுதின இந்த புத்தகத்தை சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. நேத்து ஒரு சரிதா அத்தையின் வாழ்க்கையில மிக சிறப்பான ஒரு நாள் என்ன அப்படின்னா, ஈரோடு வேளாளர் கல்லூரியில அவங்களுடைய படைப்புலகத்தை பற்றிய ஒரு கருத்தரங்கமும் அவங்களோட புதிய ரெண்டு நூல்களையும் வெளியிட்டு மிக சிறப்பு செஞ்சாங்க. நேற்று வெளியிட்ட பேயாவது பிசாசாவது மற்றும் போன்சாய் மரம் இந்த புத்தகத்தையும் சேர்த்து அவங்க குழந்தைகளுக்காக பதினேழு நூல்கள் எழுதியிருக்காங்க. ரொம்ப சிறப்பான ஒண்ணு இல்லையா? அதனால நம்ம எல்லாரும் அவங்கள மனசார பாராட்டிட்டு இன்னும் நிறைய நூல்களையும் நிறைய உயரங்களையும் அவங்க அடைய வேண்டும் அப்படின்னு வாழ்த்திட்டு வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். டும் டுமேல் டுமேல் டுமேல்னு ஒரே பட்டாசு சத்தம் தெரு ஃபுல்லா கேக்குது. பாரதி தெருவுல இருக்கிற நாய்ங்க எல்லாமே பட்டாசு சத்தத்தை கேட்டதையும் பயந்து அங்க இங்கன்னு அப்படின்னு பயந்து அங்க இங்கன்னு ஓடி ஓடி ஒளிய ஆரம்பிச்சுதான். அதுலயும் நம்ம விநாயகம்க்கு இந்த பட்டாசு சத்தத்தை கேட்ட உடனே ரொம்பவே பயம். அப்படியே தலை தெறிக்க ஓடு ஓடு ஓடி ஒரு இடத்துல சந்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிச்சு. அங்க இருக்கிற குப்பை தொட்டிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சாலும் டும் டும்ங்கிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. எங்கேயோ தௌசண்ட் வாலா பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்டா இந்த மனுஷங்க இப்படி பண்றாங்களோ அப்படின்னு விநாயகம் புலம்பிட்டு இருக்கையில அங்க பக்கத்துல படுத்திருந்த பூமா, என்னாச்சு, ஏன் வருத்தப்படுறீங்க அப்படின்னு. வருத்தமெல்லாம் இல்ல, கோபந்தான். ஏந்தா இந்த மனுஷங்க எதுக்கெல்லாம் பட்டாசு வெடிக்கிறாங்கன்னு தெரியல. தீபாவளி வந்தா பட்டாசு வெடிக்கிறாங்க, அரசியல் தலைவர்கள் வந்தா பட்டாசு வெடிக்கிறாங்க, யாராவது செத்தாலும் பட்டாசு வெடிக்கிறாங்க, வேலண்டைன்ஸ் டேக்கும் பட்டாசு வெடிக்கிறாங்க, ஒண்ணும் முடியலப்பா அப்படின்னு விநாயகம் புலம்புனா. அப்படியா ஷோ, இதான் இதே தொல்லைதான் எனக்கு இப்ப கேட்டு கேட்டு இந்த தெருவுல பழகி போச்சு. நீங்க கொஞ்ச நாளா தானே இங்க இருக்கிறீங்க, அப்படிதான் இருக்கும். கேட்க கேட்க உங்களுக்கும் பழகிடும். மனுஷங்க ரொம்ப சுயநலமானவங்க, அவங்கள மட்டும்தான் யோசிக்கிறாங்க. சுத்தி இருக்கிற விலங்கு பறவை எல்லாம் இதனால பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு இதே அவங்களுக்கு கிடையாது அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல ஒரு மனுஷர், ஒரு நடுத்தர வயசு இருக்கும், அப்படியே அவரோட வண்டியை கொண்டு வந்து நிறுத்திட்டு அக்கம் பக்கம் பாத்துக்கிட்டு அப்படியே மெதுவா வர்றாரு. அவரோட கையில ஒரு பை இருக்கு. இந்த ரெண்டு நாயும் அவரை பார்த்த உடனே ஓடி போய் ஒளிஞ்சுக்கிச்சு. அவர் அப்படியே அந்த பையில இருந்து ஒரு நாயை எடுக்கிறாரு. அந்த நாயோட கால்ல பாத்தீங்கன்னா அடிபட்டு ரத்தம் சொட்டு சொட்டா ஒழுகிட்டே இருக்குது. அவ்வளோ அடிபட்டிருக்கு, கட்டு கூட போடாம அந்த நாய அங்க விட்டுட்டு அப்படியே வேகமா பைக் எடுத்துட்டு அவரு கிளம்பி போயிட்டார். அந்த நாயா ரத்தம் ஒழுகுது வழியில அப்படின்னு அழுகுற மாதிரி அந்த நாய் அங்க படுத்திருக்கு. பூமாவுக்கும் விநாயகருக்கும் பார்த்த உடனே பாவமா போயிடுச்சு. ரெண்டும் வேகமா அந்த இன்னொரு அடிப்பட்ட நாய் படுத்த இடத்துக்கு வேகமா ஓடி வந்துச்சான். வந்துட்டு, ஐயோ என்னாச்சு, யார் நீங்க, ஏன் உங்க கால்ல இவ்ளோ ரத்தம் வருது அப்படின்னு பூமா கேட்டுச்சா. ஆஹ் நானு என் பேரு வேலை, இப்ப என்ன கொண்டு வந்து விட்டுட்டு போனாருல்ல, அவரு சின்ன குட்டியா இருக்கும்போது என்ன விலைக்கு வாங்கிட்டு போய் வீட்டுல வளர்த்துனாரு. இப்ப எனக்கு அடிபட்டுருச்சு, என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன், என்னை கொண்டு வந்து இங்க விட்டுட்டு போயிட்டாங்க. பத்து வருஷமா அவங்க வீட்டுல இருந்த, இப்ப வயசானதுனால எனக்கு கண் தெரியல, காது கேட்க மாட்டேங்குது, முன்னாடி மாதிரி அவங்க வீடு தோட்டமெல்லாம் காவல் காக்க முடியல. அதனால வேற ஒரு குட்டி நாய் வாங்கிட்டு வந்து எனக்கு சாப்பாடு கூட சரியா போடாம இருந்தாங்க. போனா போதுன்னு எப்படியோ வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு அந்த புது நாய் வேலன் சொல்ல சொல்ல இவங்களுக்கு பாவமா போயிருச்சு. இந்த மனுஷங்களை என்னதான் சொல்றன்னே தெரியல அப்படின்னு விநாயகம் கோபமா சொல்லிச்சான். இன்னைக்கு காலையில நான் படுத்துட்டு இருந்த அதை கூட பார்க்காம கார்ல கொண்டு வந்து என் மேல ஏத்திட்டாங்க. கால் மேல ஏறி ரத்தம் கொட கொட கொடன்னு ஒழுகுது. அப்பையும் என்ன சனியன கார் எடுக்கிற இடத்துல வந்து படுத்திருக்க அப்படின்னு திட்டுனாங்க. திட்டிட்டு என்ன ஒரு பைக்குள்ள வச்சாங்களா. நான் கூட சரி டாக்டர் கிட்ட கூட்டு போறாங்கன்னு நினைச்சேன், என்னை கொண்டு வந்து இந்த குப்பை தொட்டி கிட்ட போட்டு போயிட்டாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிச்சா. என்னையும் அப்படித்தான் கொண்டு வந்து இங்க போட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்ட, எங்க சாப்பாடு கிடைக்கும் எங்க தண்ணி கிடைக்கும்னு தெரியாம இருந்த. இந்த பூமா புள்ளதான் இருக்க எனக்கு அங்க இங்க இங்க போனா சாப்பாடு கிடைக்கும், இந்த கோவில் கிட்ட போலாம் அங்க போலாம், அந்த இடத்துல ஹோட்டல் கிட்ட சாப்பாடு மிச்சமானா போடுவாங்கன்னு சொல்லி இதோட தயவுல நான் இங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சா. சரி நீ ஏன் இங்க ரொம்ப வருஷமா இருக்க அப்படின்னு வேலன் பூமா கிட்ட கேட்டுச்சா. நான் இதே குப்பை தொட்டியில தான் பிறந்தேன். என் கூட நாலு அண்ணனுங்க இருந்தானுங்களா, ஆம்பளை நாயின்னு சொல்லிட்டு அவங்கள எல்லாரும் எடுத்துட்டு போயிட்டாங்க. என்ன பொம்பளை நாயின்னு சொல்லிட்டு யாருமே எடுக்கல, இங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த குப்பை தொட்டியில தான் பிறந்தேன் வளர்ந்தேன், இப்ப வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்ப அப்படியே எனக்கு எல்லாம் பழகிருச்சு. இந்த தெரு பக்கத்து தெரு எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு வேலன் சொல்லிச்சா. ஆமாப்பா, நான் மனுஷங்களை எல்லாம் என்னமோ நினைச்சேன், ஆனா ரொம்ப ரொம்ப மோசமானவங்க இந்த மனுஷங்க அப்படின்னு வேலன் சொல்லிட்டு இருக்கா. சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல மறுபடியும் ஒரு பைக் வந்து நிக்குது. பயந்து போய் இவங்க பாக்குறாங்க, மறுபடியும் ஒரு பைக்கா அப்படின்னு. அதுல இருந்து ரெண்டு பசங்க, ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு இருக்கிற பசங்க கையில ஒரு பெரிய பைய எடுத்துட்டு வந்தாங்க. ஆஹா, இவங்களும் ஏதாவது ஒரு நாய்த்தான் கொண்டு வந்து விட வந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் அப்படியே திரு திரு திருன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பைய திறந்த உடனே பயங்கரமான மணம் வருது. என்னன்னா சாப்பாடு பொட்டலம், எல்லாம் பிரியாணி பொட்டலமா உள்ளுக்குள்ள இருக்குது. அந்த பொட்டலத்தை எடுத்து பிரிச்சு வச்சு, வாங்க வாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாய்ங்களை அந்த பையன் கூப்பிடுறா. அப்படி இதுங்களுக்கு ஒரே சந்தோஷம், பயங்கர பசி வேறையா, வேகமா வந்து மூணு பேருக்கு ஒரு ஒரு பொட்டலத்தை பிரிச்சு வைக்க ரொம்ப ஆசையா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அந்த ரெண்டு பசங்கள்ல ஒரு பையன் கீழே காலை மடிச்சு உக்காந்து அந்த மூணு நாய்களோட தலையும் அன்பா தடவி கொடுக்குற. அப்படி தடவி கொடுக்க கொடுக்க இந்த நாய்ங்க மூணுக்கும் அவ்வளவு ஒரு சந்தோஷம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வயிறார சாப்பிட்டாங்க. சாப்பாட்டை விட ரொம்ப முக்கியமா அந்த ஸ்பரிசம், தொட்டு தொட்டு அன்பா தடவி கொடுத்தது அந்த மூணு பேருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப அன்பான மனுஷன் இந்த பையன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்களா. தடவிக்கிட்டே அந்த பையன் சொல்றா கூட இருக்கிற நண்பன் கிட்ட, காலையில இருந்து இந்த பட்டாசு சத்தம், மனுஷன் ஏன் இப்படி பண்றாங்க, இந்த வாயில்லா ஜீவன்களெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படும் அப்படின்னு. ஏன்பா பட்டாசு சத்தம் கேட்டா என்ன அப்படின்னு. இல்லடா, பட்டாசு சத்தம் அதிகமாவோ இல்ல அதிக சத்தம் கேட்டாலோ விலங்கு பறவை எல்லாமே ரொம்ப பயப்படுவாங்கப்பா. அந்த பயத்துலதான் என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க இங்கன்னு ஓடி ரோட்ல கார்ல பஸ்ல பைக்ல அடிபட்டு நிறைய நாய்ங்க செத்து போயிருது. நிறைய நாய்ங்க கால் அடிபட்டு நொண்டி நொண்டி ரத்தத்தோட நடக்குது. இப்ப அதை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அந்த பையன் ரொம்ப வருத்தப்படுறா. அப்படி உடனே நண்பர் வந்து பேச்ச மாத்துறதுக்காக, எல்லாம் சரிப்பா, நீ உங்க தெருவுல இருக்கிற நாய்களுக்கு தானே சாப்பாடு வைப்ப, இன்னைக்கு என்ன ஊர் இருக்கிற எல்லா தெருவுல இருக்கிற நாய்களுக்குமே சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கும்போது, அட வேற ஒண்ணும் இல்லப்பா, இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டேவாமா. வேலண்டைன்ஸ் டேனாலே நமக்கு பிடிச்சவங்க மேல அன்பை கொட்டி கொட்டி பரிசுகளை கொடுப்போம், அன்பை கொடுப்போம். எனக்கு தெரியும் நாய்கள்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தானே, அதனால ஊர்ல இருக்க எல்லா நாய்களுக்குமே இன்னைக்கு சாப்பாடு வச்சிடணும், அதுவும் பிரியாணியா சுட சுட வைக்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்து வைக்கிறேன்டா அப்படின்னு. ரொம்ப ஆச்சரியமா இருக்குடா, இந்த காலத்துல இப்படி எல்லாம் இருப்பாங்களா அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். ஆனா உங்கூட பழகுனதுக்கு அப்புறம் தான் எனக்கும் விலங்குகள் மேல ரொம்ப ரொம்ப அன்பாயிடுச்சு மச்சி, நீ கிரேட் மச்சி அப்படின்னு சொல்லையில, ஆமாம்பா, நம்ம பெத்தவங்களை கூட வயசானா நம்ம பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு ரன்னிங் ரேஸ் மாதிரி ஓடிட்டு விட்டுறோம்.
இந்த நாய்க வாயில்லா ஜீவனங்களை எல்லாம் கவனிக்க யாருமே இல்லை. நம்ம மனிதர்களா பிறந்தவங்க நம்மளை மட்டும் இல்ல, நம்மளை சுத்தி இருக்கிற அண்டி இருக்கிற எல்லா உயிருக்கும் நம்மளாலான உதவிகளை செய்யணும் தானே, அதுதானே மனுஷத்தனம் அப்படின்னு அந்த பையன் சொல்லிக்கிட்டு இருக்க சொல்லிட்டு இருக்க இந்த மூணு நாய்ங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லுச்சு, இந்த மனுஷங்க எல்லாருமே மோசம் அப்படின்னு சொன்ன நாய்ங்க இப்ப சொல்லுதா, ச்சே ச்சே நல்ல மனுஷங்களும் இருக்காங்கப்பா அப்படின்னு விநாயகம் சொல்லுச்சா. அப்ப பூமா சொல்லுச்சா, கருணையின் தினம்தான் காதலர் தினம் அப்படின்னு சொல்லுச்சா. இதோட கதை முடிஞ்சிச்சு. அடுத்த வாரம் வேற ஒரு கதையோட உங்களை சந்திக்க வரேன். அது வரைக்கும் டாடா, பாய் பாய் குட்டீஸ்.